Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, ஆட்கள் தேவை. அதாவது இப்போல்லாம் வேலை கிடைக்கிறது எவ்வளோ ஒரு குதிரை கொம்பாக இருக்குல்ல, அதுவும் அந்த வேலைக்கு கண்டிஷன்ஸ் வேறு. இங்கே ஒருத்தர் interview போகிறாரு, எப்படி தான் இருக்குன்னு கேட்கலாமா? ஆட்கள் தேவை. சார், யாரது? வேலைக்கு ஆள் தேவைன்னு வெளியில் விளம்பரம் பார்த்தேன், அதுதான். அடடே, வேலைக்கா? வாங்க வாங்க, உட்காருங்க. பரவாயில்ல சார், இப்படியே நிற்கிறேனே. சும்மா உட்காருங்க சார். ஆமாம், நீங்கள் சிங்கரா, கட்டிங் மாஸ்டரா, இல்லை ஓவர்லாக், இல்லை எம்ப்ராய்டரிங், பண்டிலிங் அதெல்லாம் எதுவுமே இல்லை சார். +2 முடிச்சுட்டு கோயம்புத்தூரில் ஒர்க் ஷாப் வேலை பார்த்துட்டு இருந்தேன். இப்பெல்லாம் இன்ஜினியரிங் தொழில் நலிஞ்சு வர்ற வரும்படி கட்டுப்படி ஆகலை. திருப்பூர் போனால் பொழைக்காத புள்ளையும் பொழைக்கும்னாங்க, அதுதான் குடும்பத்தோட. அட அப்படியா? ஒர்க் ஷாப்பில் வேலை செஞ்சவங்களுக்கு ஏற்ற மாதிரி எந்த வேலையும் இல்லையே சார். அப்படி சொல்லக்கூடாது, எந்த வேலை கொடுத்தாலும் நான் செய்வேன் சார். கண்ணில் பார்த்தா கையில் செய்கிற திறமை என்கிட்ட இருக்குது சார். கண்ணு பார்த்தா கை செய்யுமா? அது எப்படிப்பா? ஆமாம், உன்னோட வயசு என்னாச்சு? 32. 32ஆ? அடே அப்பா, அரசாங்க உத்தியோகத்தில் கூட சேர்த்துக்க மாட்டாங்க. ஏன்பா இந்த வயசில் பழக வேண்டிய வேலையா இது? படிக்க வேண்டிய காலத்தில் பழக வேண்டிய தொழில் தெரியுமா இது? பேசாமல் நீ ஒர்க் ஷாப் வேலைக்கே போயிடு. சார் சார், நீங்கள் சடால்னு அப்படி சொல்லக்கூடாது. பெரிய மனசு பண்ணி எனக்கு ஒரு வேலையை கொடுங்க, ஜமாய்த்து காட்டுறேன். என்னப்பா உன்னோட காலங்காத்தால ஒரே தொல்லையாக போச்சு. இங்கெல்லாம் ஒரு குழந்த புள்ள ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கில் பீஸ் மடிச்சுக்குது. பொம்பளை பிள்ளைங்க மலை மலையாக ஓவர்லாக் அடித்து கை நிறைய காசு சம்பாதிக்கிறாங்க. 10 வயசில் வேலைக்கு வந்தவங்கெல்லாம் பெரிய கட்டிங் மாஸ்டராகி தினம் 200 300ன்னு பாக்கெட்டை ரொப்பிட்டு போகிறாங்க தெரியுமா? இப்படி ஒரு பொடியன் செய்கிற வேலையையும் அவனுங்க சம்பாதிக்கிற சம்பாதனையையும் பார்த்தேன்னா நீயே மிரண்டடிச்சு ஓடி போவ. அப்படியெல்லாம் போக மாட்டேன், நம்புங்க சார். சரி சரி, உனக்கு ஏற்ற மாதிரி சூப்பர்வைசர் வேலை போட்டு தரேன், செய்வியா? சூப்பர்வைசரா? ஓ, ரொம்ப thanks sir. சூப்பர்வைசர்னா உடனே உங்கள் ஒர்க் ஷாப் மாதிரி வெள்ளை காலரில் இன் பண்ணிட்டுன்னு கனவு காண ஆரம்பிச்சிடாத. உன்னோட கறி இழுக்கிற ஒர்க் ஷாப் வேலையை விட ஒரு படி கூட. எப்படி சார்? இங்கே சூப்பர்வைசர்னா காலம்பர 6-7 மணிக்கே கம்பெனிக்கு வந்துடணும். ராத்திரி 9-10 மணி கூட ஆகும் வீட்டுக்கு போக. போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டு வர்றதுலேருந்து ஆளுக வேலை செய்கிறத கவனிச்சுக்கிட்டே அவங்க கூட மாட வேலைக்கு ஒத்தாசை செய்யணும். அவசர ஆத்திரத்துக்கு நீயே பண்டலிங்கும் போடணும், பீஸ் மடித்து கொடுக்கணும், தெரியாத தெரிஞ்ச பசங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். சரி சார், எல்லாத்துக்கும் மேலே லேபர்கள்கிட்ட சுயமரியாதையை எதிர்பார்க்கக்கூடாது. அவங்க தான் நீங்கள் ராஜா மாதிரி. ஏதாவது அவங்க உன்னை கிண்டல் அடித்தா கூட காது கேட்காத மாதிரி கண்டுக்காமல் இருந்துக்கணும். எக்கு தப்பா ஏதும் பேசிடக்கூடாது.
பொடியனுக உட்பட தட்டி கொடுத்து வேலை வாங்க தெரியணும். தப்பி தவறி ஏதாவது பிரச்சனைனா தப்பு அவங்களோட தான் இருந்தால் கூட உனக்கு தான் சீட்டு கிழிக்க வேண்டி வரும். ஏன்னா இங்கே உன்ன மாதிரி படித்தவங்க 1000 பேர் கிடைப்பாங்க. ஆனால் இந்த வேலையை படித்தவங்களை விட்டால் பிடிக்கிறது குதிரை கொம்பு. ஆகட்டும் சார். அப்புறம் சம்பளம்? ஓ, சம்பளத்தை சொல்ல மறந்துட்டேனே, முதலிலேயே சொல்லியிருக்க வேண்டியது. இங்கே எல்லாருக்கும் வாரக்கூலி, உனக்கு மட்டும் மாத சம்பளம் 400 ரூபா. கொஞ்சம் மனசுக்கு திருப்திகரமாக வேலை செஞ்சேன்னா 50o 60o கூட்டி தருவோம். என்ன சார் சொல்கிறீங்க? ஏன்பா சம்பளத்தை கேட்ட உடனே இப்படி பதற? இங்கே இதுதான் ஆஃபீஸ் உத்தியோகம், படித்தவங்களுக்கு இவ்வளவுதான் சம்பளம். எந்த கம்பெனியில் வேணாலும் கேட்டுப்பாரு. இல்லை, இங்கே பொடியனுங்க கூட வாரம் 200 300 சம்பாதிக்கிறாங்கன்னு. 300 என்ன, அவனுங்க சாமர்த்தியம் போல 1000 கூட சம்பாதிக்கிறாங்க. அதுக்காக உனக்கு 2000 ரொக்கமாக எண்ணி கொடுத்துட முடியுமா? அவன் செய்கிற வேலையில துளியூண்டு நீ செய்வியா? அவனுங்க கூட நீ போட்டி போட முடியுமா? வேணும்னா உனக்கும் அப்படி ஆசை இருந்தா சம்பளம் இல்லாமல் வந்து வேலையை பழகு. பழகி முடித்த உடனே பீஸ் ரேட்டில் வேலை செய்யி. ஆனால் பொடியனுங்களுக்கெல்லாம் கேன சிரிப்பு சிரிப்புறானுங்கன்னு நீ என்ன சடைஞ்சிக்க கூடாது. என்னப்பா ரொம்ப அமைதியாயிட்ட? ஒர்க் ஷாப்பே தேவையில்லைன்னு படுதா? அட என்னப்பா, நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு போய்கிட்டே இருக்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இவர் அந்த வேலையை ஏற்றுக்கிட்டு இருப்பாரா ஏற்றுக்கிட்டு இருக்க மாட்டாரா? இப்போல்லாம் படித்தவங்களுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் மரியாதையே கம்மியாக இருக்குது. அதாவது படிக்காதவங்க கூட டெய்லி வேலை செஞ்சு நிறைய சம்பாரிச்சிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் படித்தவங்க இந்த மாத சம்பளத்துக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அதுலேயும் இன்ஜினியர் பசங்களுக்கு சொல்லவே தேவையில்ல. நம்ம குழந்தைங்களை நம்ம படி படின்னு சொல்கிறோம். ஆனால் அவங்க வேலை இல்லைன்னு அலையும் போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குல்ல. இந்த கதையிலையும் அதை தான் சொல்லியிருக்காங்க. அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.